வணக்கம், Vinayaga sound Speaker's, Chengam, Tiruvannamalai. இன்றைக்கான வீடியோ என்னென்னா, கஸ்டமர் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து திருப்பதி ஆடியோஸ் அப்படின்றவர் வந்து 4 ஜோடி பெட்டி ஆர்டர் கேட்டிருக்காரு. ஃபுல் கிரில் வந்து லைன் கிரில் கேட்டிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி வந்து ஷீட்டு கட் பண்ணி எடுத்து நம்ம வந்து பெட்டி அடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். டாப்பு, பாட்டம், சைடு எல்லாமே வந்து தனித்தனியாக எடுத்தாச்சு. பெட்டியை அடித்தாச்சு பாருங்கள், எல்லாமே பெட்டி அடித்து ரெடியாக இருக்குது. இவர் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து ஹெவியாக ஆடல் பாடலுக்கு கேட்டிருக்காரு. அதனால் வந்து பாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஹெவியாக ரெடி பண்ணிகிட்ருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு ஸ்பீக்கர் டயா மாறும். அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்பீக்கர் வாங்கும் போது முன்னாடி நம்மக்கிட்ட சொல்லிவிடுங்க, இந்த ஸ்பீக்கர் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம ரவுண்டு கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ஆர்டர் ஒன்று சொல்லிவிட்டு நீங்கள் வேறு ஸ்பீக்கர் வாங்கினீங்கன்னா அதுக்கு செட் ஆகாது. ஒவ்வொன்றும் செட் ஆகும், ஒவ்வொன்றும் செட் ஆகாம போகும். அதனால் வந்து என்ன ஸ்பீக்கர் வாங்க போகிறோன்றதை டிசைட் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட பெட்டி ஆர்டர் கொடுங்க. எல்லா இதுவுமே வந்து ஸ்பீக்கர் ரவுண்டு கட் பண்ணிகிட்ருக்காங்க ஒவ்வொரு ஸ்பீக்கருக்கு ஏற்ற மாதிரி. அண்ணா வந்து மதுரை ஸ்பீக்கர் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம ரவுண்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி ஒவ்வொரு ஆர்டர் வந்து அன்னன்னைக்கு ஃபைனல் பண்ணுறதையும் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ வந்து எல்லாமே வேக்ஸ் போட்டு ரெடி பண்ணி ஸ்க்ரூ பண்ணியாச்சு. எல்லா பாக்ஸுக்கும் எல்லாம் மட்டமாக வந்து பஃபிங் பண்ணியாச்சு. நான் எல்லா வீடியோவில் சொல்கிற மாதிரி பஃபிங் பண்ணால் தான் வந்து அந்த மேலே போடுற ஸ்க்ரூ ஆகட்டும் ஆணி ஆகட்டும் நம்ம ஷீட்டில் தட்டுப்படாது, ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். வந்து பாக்ஸ் அடிக்கிறவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கூட வந்து இதே மாதிரியே வந்து ஸ்க்ரூ பண்ணி மட்டமாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா வந்து மேட்டு ஓட்டுங்க. அப்படின்னா தான் பார்க்குறதுக்கு லுக்கு நல்லாயிருக்கும். பெட்டி ஃபினிஷிங் கூட எல்லாமே வந்து ரெக்ஸின் ஒட்டிகிட்டு இருக்காங்க. ரெக்ஸின் ஒட்டிட்டு JBL handle பெருசு கொடுத்துட்ருக்குது. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா நிறைய டவுட்டு கேட்குறீங்க நம்மக்கிட்ட வந்து. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நல்லா கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு என்ன டவுட்னாலும் கிளியர் பண்ணுறேன். பீடிங் கூட எல்லாமே பேனட் ஸ்க்ரூ பண்ணி வந்து மிஷினில் தான் பண்ணுறோம். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து சீக்கிரம் ரிமூவ் ஆகாது. ஃப்ரண்ட்டு க்ரில் போடுறதுக்கும் வந்து நல்லா ஹெவியான ரீப்பர் வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து பெட்டிக்கு போயிட்டு வந்து நம்ம வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்காக வந்து க்ரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அவுட்லுக் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மக்கிட்ட எல்லா டைப்பான வந்து க்ரில்லு அவைலபிள் இருக்குது. நீங்கள் என்ன மாடல் கேட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறோம். நமக்கு வந்து இந்த லுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். மேலே வந்து லெக்குக்கும் வந்து போல்டு போட்டு கொடுத்தாச்சு. அவுட்லுக் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பதி ஆடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3 லைன் வச்சு ஃப்ரண்ட்டில் எல்லாமே வந்து அவரோட நேமு, ஃபோன் நம்பர் எல்லாமே கேட்டிருக்காரு. இதே மாதிரி வந்து ஒரு 2-3 வந்து டிசைன் நம்மக்கிட்ட லைன்லேயே அவைலபிள் இருக்குது. அது இல்லாமல் வந்து நிறைய டிசைன் அவைலபிள் இருக்குது. என்ன மாதிரி டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, இல்லை நீங்கள் ஒரு டிசைன் நம்ம வச்சுருக்கேன் அதுக்கு மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணுனாலும் சரி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஓனாக நம்ம வந்து சிஎன்சி வந்து நம்ம வந்து சிஎன்சி கட்டிங் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்குறோம். உள்ளே எல்லாமே வந்து டஸ்ட்டு துணி போட்டு எல்லாமே ரெடி பண்ணி ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே பேனட் ஸ்க்ரூ போட்டு அண்ணன் எப்படி கேட்டாரோ அதே மாதிரியே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. பெட்டி அவுட்லுக் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் பார்த்துட்டிங்கன்னா போலூர் வர வழி, இதிலிருந்து பார்த்துட்டிங்கன்னா செங்கத்துலேருந்து போலூருக்கு போகிற வழி சென்டரில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கடை பேர் பார்த்துட்டிங்கன்னா ஸ்ரீ விநாயகா மர இலைப்பகம் ஃபர்னிச்சர் அண்ட் ஸ்பீக்கர் பாக்ஸஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். அட்ரஸ் பார்க்குறவங்க இந்த அட்ரஸ் பார்த்து வாங்க. பேக்கிங் பண்ணியாச்சு, எல்லா பெட்டியும் பேக்கிங் பண்ணி பார்சல் ஆஃபீஸ் வந்துட்டோம். இப்போ போயிட்டு அண்ணனுக்கு வந்து நம்ம புக்கிங் பண்ணி கொடுத்துடலாம். MSS Mettur transport all over Tamil Nadu available இருக்குது, நம்ம கொடுத்துடலாம். அவர் பேரில் வந்து ராமேஸ்வரம்னு சொல்லிட்டு புக்கிங் பண்ணி நம்ம பெட்டி நாலு ஜோடி பெட்டியும் வந்து பேக் பண்ணியே கொடுத்தாச்சு. Thanks for வாட்சிங். இது போகிற வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய செட்டுக்காரங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.